வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. Welcome to make your child a genius series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான டாபிக், வருங்காலத்தில் இந்த AI driven வேர்ல்டில் ChatGPT, Claude, Google Gemini இந்த மாதிரி நிறைய AI driven tools இருக்கும்போது நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன?
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
குழந்தைங்க வருங்காலத்தில் இந்த AI driven வேர்ல்டில் எப்படி சம்பாதிக்க போகிறாங்க, எப்படி அவங்களோட யூனிக் ஸ்கில்ஸை காட்ட போகிறாங்கன்னு எல்லாத்துக்குமே ஒரு பரபரப்பு இருக்கும். என்னதான் AI driven tools நிறையா வந்தாலும் ஆத்தங்குடி டைல்ஸ்க்கு இன்னும் மோகம் குறையலை, தஞ்சாவூர் பெயிண்டிங்க்கு இன்னும் மவுஸ் குறையலை, லியோனார்டோ டாவின்சியோட ஆர்ட்ஸுக்கு இன்னுமே நம்ம ஃபேன்ஸாக இருக்கும். ஆமாம், ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பிளேஸ் இருக்குது.
இன்ட்ரெஸ்டிங்.
ரொம்ப முக்கியமாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லி வளர்க்கணும் அப்படின்னா, படிக்கும்போது வெறும் புக்கும் ஸ்லேட்டும் இல்லாமல் அவங்க படிக்கிற ஒரு சப்ஜெக்டை ரொம்ப க்யூரியஸாக படிக்க சொல்லுங்கள். க்யூரியாசிட்டி தான் ஃபஸ்ட்டு இனோவேஷனை கண்டுபிடிக்கும். தாமஸ் ஆல்வா எடிசன் இருட்டில் இருந்ததுனால தான் லைட்டை கண்டுபிடிச்சார். ஸோ எப்போதுமே உங்கள் குழந்தைங்க ஏதாவது ஒன்று நோக்கி க்யூரியஸாக இனோவேட்டிவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, ஸ்கில்ஸ் குழந்தைங்களை டெவலப் பண்ண வைங்க. யூஸ்வலாக வெறும் படிச்சுட்டு எக்ஸாமில் போய் எழுதி மார்க் வாங்குறத விட குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆர்ட் ஒன்று வரைகிறதா இருக்கலாம், இல்லை கிட்டாராக இருக்கலாம், இல்லை ஸ்கேட்டிங்காக இருக்கலாம், இல்லை பியானோவாக இருக்கலாம், இல்லை பேக்கிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸை உங்கள் குழந்தைங்களுக்கு என்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இன் ஃப்யூச்சர் அதுவே அவங்களோட லைஃப்பை மாற்றுறதுக்கு, இல்லை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைமில் அவங்கள கம்ப்ளீட்டாக ஒரு டைவர்ட் பண்ணுற ஒரு முக்கியமான குறியாக இது இருக்கும். தேர்ட், குழந்தைங்களுக்கு எப்போதுமே ப்ராப்ளம் சால்விங் மைண்ட் இருக்கணும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது ட்ரெஷர் ஹண்டன் விளையாடுவோம். குட்டி குட்டி க்ளூஸ் வீட்டுக்குள்ளேயே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் தேடி தேடி கடைசியில் கிஃப்ட் எடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்விங் மெத்தட்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களோட பிரெயின் க்யூரியாசிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஃபோர்த், ஏஐனால் நம்ம கொடுத்த டாஸ்க்ஸை கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண முடியுமே தவிர, பட் அது முழு ஆர்த்தமாக ஒரு எமோஷனோட ஒரு கைண்ட்னஸோட பண்ண முடியுமானா கண்டிப்பாக கிடையாது.
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன்.
உங்கள் குழந்தைக்கு கைண்ட்னஸ்னால் என்ன, எம்பத்தினா என்ன, உங்கள் குழந்தைக்கு டீம் ஒர்க்கோட எஃபெக்ட் என்ன அப்படின்னு நீங்களே செஞ்சு காமிங்க. ஒரு வீட்டில் அம்மாவாக சமைக்கிறத விட கூட குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு போய் சமைக்கும்போது எவ்வளோ அழகாக ருசியாக வந்திருக்குன்னு அவங்களுக்கு பார்க்கும்போது டீம் ஒர்க்கோட இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு தெரியும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் சொல்கிறது ரொம்ப முக்கியம், லைஃப் லாங் லேர்னிங். குழந்தைங்கள்ட்ட நம்ம இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிடணும். வாழ்க்கை பூரா நம்ம கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். டாக்டராக இருக்கிற எங்களுக்கு இன்றைக்குமே எல்லா நாளுமே லேர்னிங் தான். ஸோ அதே மாதிரி தான் எல்லா ஃபீல்ட்லையும் டெய்லி அவங்களோட ஸ்கில்லை அப்கிரேட் பண்ண பண்ண தான் அவங்க லைஃப் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப அறிவாளியாகவும் இருக்கும். ஃபைனலாக நான் சொல்ல விரும்புகிறது, உங்கள் குழந்தைக்கு சத்துள்ள ஃபுட்டு கொடுக்கணும். வருங்கால இந்தியா உங்களை மாதிரி உள்ள அழகான குழந்தைங்க கையில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அவங்களோட ப்ரோட்டீன் ரெக்குயர்மெண்ட் டெய்லி மேட்ச் ஆகுதா, அவங்க சத்துள்ள சாப்பாடு சாப்பிட்றாங்களா, ஃபாஸ்ட் ஃபுட்டை கம்மி பண்ணுறாங்களா, இதெல்லாம் நம்ம நோட் பண்ணணும். டெய்லி அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற ப்ரோட்டீன் டெய்லி எடுத்துக்கிறாங்கன்னா நீங்கள் தான் என்ஷூர் பண்ணணும். Healthy food, building curiosity, building innovation, making them solve குட்டி problems, making them curious about everything. இதுதான் உங்கள் குழந்தையோட ஃப்யூச்சர். அதை மறந்துடாதீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.